வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி, தை அமாவாசை ஸ்பெஷல் ஜவ்வரிசி கேரட் பாயாசம் தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி கேரட் வந்து ரொம்ப சத்தாக இருக்கும், புதுமையான டிஷ்ஷாகவும் இருக்கும். கொஞ்சம் நேராக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகினோடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். நைலான் ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. சின்னதாக நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி வேண்டாம், வெள்ளையாக இருக்கும் அது, அது வேண்டாம். கொஞ்சம் பழுப்பு கலரில் இருக்கிற ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா ஜவ்வரிசி நெய் காஞ்ச உடனே அதில் பொரிய ஆரம்பிக்கும். நல்லா எல்லா ஜவ்வரிசியும் பொரியட்டும். எல்லாமே சலசலப்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. அப்போ தான் ஈவனாக எல்லாமே வெந்து இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி நெய்யில் பொரித்து பாயாசம் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சுவையும் டேஸ்ட்டும் மணமும் அதிகமாக இருக்கும். நல்லா ஒட்டாமல் இருக்கும். ஒன்றோட ஒன்று குழவா இருந்தால் கூட ஒட்டாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருக்க ஒரு கப்பு கேரட் துருவல், ஒரு கப்பு பெரிய மூணு கேரட்டு, மூணு கேரட் துருவுனா ஒரு கப்பு வந்துச்சு. ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசி, அதுக்கு நல்லா டேபிள் ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் ஜவ்வரிசி. இதை இதில் போட்டு நல்லா இந்த ஜவ்வரிசியோட வதக்கிக்கலாம். நம்ம நல்லா ஜவ்வரிசியும் சேமியாவையும் நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஜ கேரட் வந்து நெ நெய்யில் நல்லா வதங்கினா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், ரிச்சு ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா கேரட் துருவெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போது நம்ம எடுத்த அந்த கேரட் எடுத்த கப்பால் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப்பு, ஒன்றரை கப்பு, ஒன்றரைலேருந்து ரெண்டு கப்பு சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு இல்லைன்னா ஒரு கப்பு நம்ம எடுத்துருக்கிற கேரட்டு ஜவ்வரிசியோட அளவு பொறுத்தது. பெரிய கேரட்டு இது, மூணு கேரட்டு. அதில் வந்து நான் ஒன்றரை கப்பு எடுக்கிறேன். இதை நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் சூடு ஏற விடலாம். இதில் ஒரு சிட்டிகை உப்பு போடலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி சூடு ஏறட்டும். இப்போ நான் குக்கர் மூடி போட்டுடுறேன். ஒரே விசில் வச்சிடலாம். நீங்கள் விசில் வைக்காமல் கூட செய்யலாம். நான் வந்து ஒரு விசில் வைக்கிறேன். இப்போது ஒரு விசில் வந்துருச்சு. மூடியை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கேரட்டும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு.
இப்போது இதில் நம்ம ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கிறோம். அவங்க உங்கள் இனிப்புக்கு தகுந்த அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆஃபில் தான் இருக்குது. சர்க்கரையை போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுடலாம். அடுப்பை நான் ஆன் பண்ணிட்டேன். சர்க்கரையை போட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். இப்போது இதில் நான் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். நீங்கள் இதில் குங்குமப்பூ இருந்ததுன்னா கூட ஒரு ரெண்டு மூணு இதழ் குங்குமப்பூ சேர்க்கலாம், நல்லா கலர் வர்றதுக்காக. நான் வந்து ஏலக்காய் பொடி மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். இப்போது இதில் நம்ம காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப்பு சேர்க்குறேன். பால் ஒரு கப்பு சேர்த்தாச்சு. நம்மளுடைய கேரட் Javvarisi Payasam ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே லேசாக ஒரு கொதி வரட்டும்ன்ட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். இதில் நம்ம முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து போட்டு அழகுபடுத்திக்கிறதுனாலும் சீவி போடுறதுனாலும் போடலாம், வறுத்து முழுசாக போடுறதுனாலும் போடலாம். நான் வறுத்து முழுசாக போடுறேன். ஒரு தாளிக்கிற கரண்டியில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். இதில் எடுத்து வச்சுருக்க முந்திரி கருப்பு திராட்சை போட்டிருக்கேன் நான். நாங்கூர் திராட்சைன்னு சொல்கிற விதை உள்ள திராட்சை இது. இது சேர்க்கலாம், இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இது நல்லா பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சை முந்திரி செவந்து வரட்டும். நல்லா திராட்சை வந்து பலூன் மாரி உப்பி வரணும். அந்த அளவுக்கு நம்ம பொரித்து எடுத்து பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் அவங்கவுங்க ஆப்ஷனல் தான். நம்ம சீவி போடுறதுனாலும் போடலாம், இல்லை அப்படியே முழுசாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா முந்திரி திராட்சை பொரிச்சாச்சு. இப்போ இதை நம்ம பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றி நல்லா சூடாக இருக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆறின உடனே ஜவ்வரிசி நல்லா குழ குழப்பு வந்துடும். நல்லா சூப்பராக இருக்கும் குடிக்கிறது. ரொம்ப டேஸ்ட்டான இந்த கேரட் Javvarisi Payasam உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.